இந்த டையை நம்ம ரெடி பண்ணி லைவாகவே ரிசல்ட்டு காட்டியிருக்கோம்.
எவ்வளோ நரைமுடிகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் பாருங்கள். உடலாம் ஃபுல்லாக நரைச்சிருக்கு.
ஏன் முடியை பாருங்கள், எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குது அப்படின்ட்டு.
பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது.
இந்த வெள்ளை முடியெலாம் நிமிஷத்தில் இந்த டையை அப்ளை பண்ணி கரு கருன்னு மாற்றி கொடுத்துருக்கு. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டையாக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள். அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வாஷ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை, அப்படியே நீங்கள் விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷத்தில் அப்படியே நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நல்லா ஹேரை வந்து கோம்பு போட்டு சீவுனிங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொடியை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வந்து ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கிறேன். இதில் முக்கியமான ஒரு சில பொருள்களை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் நம்ம கருஞ்சீரகத்தை வந்து நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். மெலனின் சத்துக்கு அது அதிகம், அதாவது மெலனின் சத்துக்கள் இதில் வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக தர்றதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும் இந்த கருஞ்சீரகம். இப்போ இந்த கருஞ்சீரகத்தை வந்து நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பொடி தாங்க இந்த டைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த பொடியை தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். இந்த பொடி எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம், நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி இந்த டையை வந்து ரெடி பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய டை, நம்ம முடியில நல்லா கருகருன்னு பிடிக்கக்கூடிய ஒரு டையை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கருஞ்சீரகத்தோட அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 5 பாதாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த 5 பருப்பு நமக்கு போதுமானதாக இருக்குங்க. இதை நீங்கள் இப்படி போட்டு வறுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா நல்லா ஏதாவது கம்பி மாதிரி இருந்து அடுப்பில் வச்சு நல்லா கரிச்சி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இதை வந்து நம்ம வந்து இந்த கருஞ்சீரகத்தோடய நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நார்மலாகவே இந்த பாதாமை வந்து நம்ம அடுப்பில் போட்டு நல்லா கரிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாலே நமக்கு ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து ரெடி ஆகுங்க. நம்ம முடியை வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக கருமையாக மாற்றி தரத்துக்கு இந்த பாதாம் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ ஓரளவுக்கு நம்ம அந்த பாதாம் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்து இதில் வந்து ஒரு முக்கியமான இன்னொரு இலையை தான் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னா இந்த கருவேப்பிலைங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்தாலும் ஓகே தான். அப்படி இல்லை காஞ்ச கருவேப்பிலை தான் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னாலும் அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணால் தான் இந்த பாதாமும் கருவேப்பிலையும் ஒரே மாதிரி நமக்கு ஃப்ரை ஆகி வரும். அதுக்காக தான்.
நம்ம முடிக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் தராத ஒரு டையை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். எப்படின்னு மட்டும் கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நிறைய பேத்துக்கு ரிசல்ட் வரலன்னு கமெண்ட் பண்ணுறீங்க, ஃபேக்கு அப்படி இப்படின்லாம். கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் கிடையாது. எதுவுமே உடனே நமக்கு ரிசல்ட் வராது. இன்ஸ்டன்ட் ஹேர் டை மட்டும்தான் நமக்கு உடனேக்கு உடனே நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். பெர்மனண்ட்டாக நம்ம வந்து ஒரு டை ப்ரிப்பேர் பண்ணோம்னா அதை வந்து அப்ளை பண்ணிகிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து முடி கருமையாக மாறும். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து முடியை வந்து கருமையாக மாற்ற முடியும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கருவேப்பிலை வந்து சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். அப்படியே கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். ஆனால் இந்த டை வந்து அப்படி இல்லைங்க. நமக்கு வந்து நல்ல வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக நம்ம முடியை கருமையாகவும் மாற்றி தரும். பர்மனண்ட்டான ரெமடியும் இதில் வந்து கிடைக்குங்க. இந்த பாதாமெல்லாம் பாருங்கள், நல்லா வெடிச்சிருச்சு. இந்த மாதிரி வெடித்து நல்லா கரிஞ்சி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணி ஆகணும். இப்போ நல்லா வந்து நமக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இன்னும் நல்லா நமக்கு ஃப்ரை ஆகிடும். நம்ம இதில் வந்து கருஞ்சீரகம், கருவேப்பிலை, அடுத்து வந்து பாதாம், இது மூணு தான் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் இந்த புகையெல்லாம் போகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம இதை அப்படியே விட்டோம்னா ரொம்ப நேரம் ஆகிடும். அதனால் ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம், கொஞ்சம் ஆறட்டும். கருஞ்சீரகம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க நமக்கு முடிக்கு. ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தாலே நம்ம ஹேர் க்ரோத்து நல்லாயிருக்கும். கொட்டின முடியெல்லாம் நல்லா கருமையாக வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதனால் கருஞ்சீரகத்தை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் விட்டோம்னா நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. அடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜார்னு எடுத்துக்கலாம். அதில் இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டு இதை நல்லா நைஸாக பவுடர் மாதிரி இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து பொடி வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இதை நம்ம அப்படியே ஒரு கிணத்துல கொட்டி வச்சிடலாம். இதை வந்து நம்ம எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து நாம் அதே இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து அவரி பொடி ஒத்துக்கிறது இல்லை, நெல்லிக்காய் பொடி கூட ஒரு சிலருக்கு ஒத்துக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அவரி பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்தாச்சு. அடுத்து இது கூடவே வந்து நம்ம நெல்லி பொடியும் எடுத்துக்கலாம். இப்படி நம்ம ரெடி பண்ணும்பொழுது ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தரத்துக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்.
அடுத்து நம்ம இது கூடவே வந்து மருதாணி ஒரு ஸ்பூன். மொத்தம் நம்ம 3 பொருளையும் இதுலேயே சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப வந்து கருகருன்னு எடுக்கணுன்றது இல்லை, ஓரளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆனோன்னு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப வறுக்க வேணாம், லைட்டாக. ரொம்ப வறுத்துட்டோம்னா நம்ம ஒரு மாதிரி அனல் வர ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு ரிசல்ட் நிறைய நல்லா வந்து கிடைக்காது. அதுக்காக நான் சொல்கிறேன், போதும். லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம், போதும். இதுக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ண வேணாம். இப்போ நாம் அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாம். அப்படியே கலந்துட்டு நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் தான் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். அது எப்படி சேர்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு சூப்பரான ஒரு டிக்காஷன் நம்ம இதில் ஊற்ற போகிறோங்க. அது என்னன்றதை பார்த்துடலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டிக்காஷனை தான் உள்ளே வந்து ஆட் பண்ண போகிறோம். இது என்ன அப்படின்னா காஃபி பவுடர். அதாவது 2 பேக்கெட் காஃபி பவுடரை, அதாவது 2 ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இந்த டைக்கு வந்து நம்ம ஆட் பண்ணணும். இப்போ இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் டார்க்காக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி டார்க்காக தான் நம்ம எடுக்கணும். இப்போ நல்லா நம்ம இதை வந்து கலந்து விட்டுடலாம். கட்டிகளே இருக்கக்கூடாது, நல்லா வந்து கலந்துடலாம். கலந்துட்டு ஃபைனலாக இதில் வந்து ஒரு பொடியை ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா ஆல்ரெடி நம்ம அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வறுத்து அந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து இதை டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம ஃப்ளேமை வந்து நல்லா தூக்கி விட்டு நல்லா வந்து இதை கொதிக்க வச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நம்ம இதை வந்து எடுத்துக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஆல்ரெடி சேர்க்க வேண்டிய எல்லா பொருளையும் சேர்த்தாச்சு. நல்லா வந்து கலர் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு ஹேர் டையாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
இந்த டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷெல்லாம் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. உங்களுக்கு வெள்ளை முடியில் மட்டும் அங்கங்கே டச்சப் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறலாம். கொஞ்ச நேரத்தில் நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நல்லா கோம்பு போட்டு தலையை வாரிட்டு போய்க்கலாம். அப்படி உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பிளாக்காக, அதாவது ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபுல்லாக ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹார்ஸ் அல்லது 1/2 அன் ஹவர் விட்டாலே போதும். நல்லா வந்து உங்கள் முடியில் பிடிச்சி நல்லா கருகருன்னு மாற்றிடும் உங்கள் முடியை. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு வருது. நமக்கு எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலர் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இதில் சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே அந்தளவுக்கு நம்ம சூப்பராக ரெடி பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இதில் எந்த விதமான ஆயில் கூட சேர்க்கல, ஆனால் வந்து நல்ல ஒரு ஆயில் இருக்கிற மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்குது பாருங்கள். ஆயிலில் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. இந்த டையை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஷாம்பு ஷீக்கா எதுவுமே போட்டு வாஷ் பண்ணுற அவசியமே இல்லை. நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணால் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக நல்லா வாஷ் ஆயிரும். முடி மட்டும் நல்லா வந்து கருமையாக மாறிடும். உங்களுக்கு இருக்கிற முடிகள் வந்து பிளாக்காக இருக்கிற முடி நல்ல பிளாக்காக மாறிடும். ஒயிட்டாக இருக்கிற முடி கண்டிப்பாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எவ்வளோ ஒரு ஸ்மூத்தான டையாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும் இந்த டை. அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கொதிச்சு திக்காக வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் திக்கானோன்னு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு க்ளவுஸ் போட்டு இந்த டையை வந்து ஹேரில் அப்ளை பண்ணணும். ரொம்ப திக்காக எடுக்காமல் லைட்டாக கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து போதுமான அளவு. இப்போ நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் இது ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நான் ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். இது ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. நீங்கள் ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், டை எப்படி மாறி வந்திருக்கு அப்படின்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம அப்படியே ஒரு பவுலில் எடுத்துக்கலாம்.
இதில் நீங்கள் ஒரு சொட்டு எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதுங்க, நரை முடிகளில் மட்டுமே. எவ்வளோ சூப்பரான ஒரு டை வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி எல்லாம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் அதை வந்து கையில் எடுத்து அப்ளை பண்ணாமல் நல்லா க்ளவுஸ் போட்டு உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் விட்டிங்கன்னா போதும், நல்லா வந்து கருகருன்னு மாறிடும். 60 வயசாக இருந்தாலும் 80 வயசானவங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த டையை வந்து யூஸ் பண்ணலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த டையை வந்து யூஸ் பண்ணிட்டு வந்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே மை மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. கையில் ஒட்டினது போகவே போகாதுங்க. அந்தளவுக்கு நல்லா வந்து ஒரு டார்க் பிளாக் கலருக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த டை வந்து என்னுடைய ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். அப்ளை பண்ணிட்டு எனக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றதையும் நம்ம லைவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
டை அப்ளை பண்ணி 10 நிமிஷத்தில் என் முடி எந்த அளவுக்கு நல்லா கரு கருன்னு மாறிடுச்சு பாருங்கள். வெள்ளை முடியெலாம் இருந்த இடமே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே.